வாங்க. பார்க்குறீங்க அனைவரும் லைக் பண்ணிவிட்டு பார்க்கவும். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை நம்ம சேனலுக்கு தட்டிவிட்டு அப்படியே நம்ம லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்க வந்த அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். லைவ் பார்க்க வந்த அனைவருக்கும் இனிய மதிய மதிய வணக்கங்கள். அப்படியே பார்க்குறீங்க அப்படி லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஹண்ட்ரட் likes போகலாம். கேட்குதா? இன்னைக்கு பார்க்குறீங்க அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஹண்ட்ரட் likes போகலாம். அப்படியே likes தட்டிவிட்டு அப்படியே பாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏங்க மேடம் நல்லா இருக்கீங்களா மேடம்? ஏ கரெக்டாக வந்துட்டீங்க, கரெக்டாக வந்துட்டீங்க. நல்லா இருக்கீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். டபுள் டப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வணக்கம் வணக்கம், ஹாய். அப்படியே பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் ஆயிரும். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இன்னும் வந்து ஒரு நாற்பத்தி நாலு பேர் தான் வந்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடுவோம். அப்படியே டபுள் டேப் பண்ணிவிட்டு இன்றைக்கி நூறு likes போகலாம் மக்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, திருவலஞ்சுழியில் உள்ள கபர்தீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவலஞ்சுழிநாதர் அல்லது கபர்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஈஸ்வரனோட விநாயகர் தான் வந்து ஸ்பெஷல். விநாயகர் வந்து வெள்ளை விநாயகர்னு சொல்லுவாங்க, அதாவது சுவேத விநாயகர். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் வந்து அமுதம் கடையும் பொழுது அம அந்த வாசி என்ற பாம்பு வந்து விஷத்தை கக்குது. அந்த கொடிய விஷத்தை தாங்க முடியாமல் வந்து ஈஸ்வரன்ட்டு போய் வேண்டுறாங்க அசுரர்களும் தேவர்களும். நாங்கள் பாற்கடலில் கடையும் பொழுது அந்த பாம்பு வந்து விஷத்தை கக்குது, அந்த கொடிய விஷத்துலேருந்து எங்களால் அமுதம் எடுக்க முடியல, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் சொல்கிறாரு, எந்த செயலை செய்வதற்கு முன்பு விநாயகரை வழிபட்டிங்கன்னா அந்த செயல் வந்து நன்மையில் முடியும் அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து தேவர்கள் அந்த கடற்கரையில் உள்ள நுரையினால் ஒரு விநாயகரை உருவாக்கி அங்கேயே வந்து விநாயகரை வழிபட்டு அமுதம் கிடைத்ததாக ஒரு வரலாறு. அந்த விநாயகர் தான் வந்து திருவலஞ்சுழியில் இருக்குது. அதை சுவேத விநாயகர், அதாவது தமிழ்நாட்டிலேயே எனக்கு தெரிஞ்சு வெள்ளை நிறத்தில் உள்ள ஒரு விநாயகர் வந்து அந்த கோயிலில் மட்டும்தான் இருக்குது. அந்த விநாயகருக்கு வந்து அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. அதே மாதிரி வேற வஸ்திரமோ சந்தனமோ வேற எதுவும் வைக்கிறதில்ல. பச்சை கற்பூரம் மட்டும் வரு வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ பொடி செய்து தூவப்படுகிறது. அப்படி ஒரு ஸ்பெஷலான திருக்கோயில் திருவலஞ்சுழி. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூர் போகும் வழியில் வந்து தாராசுரத்தை தாண்டி திருவலஞ்சுழி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. உங்களுக்கு சொல்லாமல் லை லைவுக்கு அப்படி இல்லை, லைவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினச்சி வந்த வேற ஒன்றும் கிடையாது. பார்க்குறீங்க அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நாற்பத்தி நாலு பேர் தான், ஐயாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுவோம். இதில் வந்து இந்த கோயிலில் வந்து சிவன் வந்து சிறுவனாக வந்தது ஒரு வரலாறு உண்டு. தேவேந்திரனுக்கும் அகலியைக்கும் ஏற்பட்ட ஒரு சாபம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த பாற்கடலை கடையும் பொழுது வந்து ஒரு அழகான தேவதை வந்து வாரா. அவ தான் வந்து அகலியை. அவளை பார்த்தோன்னே தேவர்கள் அனைவரும் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால வந்து அவளை வந்து துரத்தும் பொழுது அவள் வந்து பிரம்மாட்ட போயிடுறா. பிரம்மாட்ட போனோடனே எல்லா தேவர்களும் போய் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது பிரம்மா வந்து ஒரு போட்டி வைக்கிறார். எந்த என்னை போட்டி வைக்கிறேன், அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் அகலியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன போட்டின்னு எல்லா தேவர்களும் கேட்குறாங்க. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மாட்டில் ரெண்டு தலை உள்ள ஒரு மாட்டை நீங்கள் ஒரு தடவை சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அகலியை கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா தேவர்களும் ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு தலையுள்ள மாடா, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாட்ட போய் சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு சொல்லுங்க, ஏன் இப்படி ஒரு போட்டி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை ரெண்டு தலை உள்ள மாட்டை நீங்கள் சுற்றி வாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லா தேவர்களும் சேர்ந்து இது வந்து நடக்காத காரியம், நீங்கள் வேற ஏதாச்சும் ஒரு போட்டி வைங்க, நாங்கள் வந்து அதில் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு பிரம்மாவும் யோசிச்சுட்டு உலகத்தை யார் முதல்ல சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு வந்து அகலியை கல்யாணம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னு சொன்னோன்னா ஆளுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு உற்சாகம் வந்துடுது. நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன், நீ தான் ஃபர்ஸ்ட் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திரன் வந்து ஐராவதத்தை தூக்கிட்டு போறாரு உலகத்தை சுத்தறதுக்கு, யமன் வந்து எருமையை தூக்கிட்டு போறாரு, அதே மாதிரி வாயு பகவான் வந்து மானை தூக்கிட்டு போறாரு, அக்னி பகவான் வந்து ஆட்டுக்கடையை தூக்கிட்டு போறாரு. அவரோட வாகனத்தை வச்சுக்கிட்டு உலகத்தை சுத்தி வந்து அந்த அகலியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி போகும் பொழுது அதை பார்த்துட்டு இருந்த நாரதர் வந்து இது என்னையா பெருங்கூத்தா இருக்குது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு நிறை மாத பசுவை வந்து கௌதம முனிவர் உள்ள இருக்கிற குடிலுக்கு கூட்டிட்டு போய் கரெக்டாக அவர் குடிலிட்டு போகும் பொழுது அந்த மாடு கன்று ஈனுது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கே தெரியும், கன்று ஈனும் பொழுது தலை தான் வெளியே வரும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மாட்டில் முன்னாடி ஒரு தலை பின்னாடி ஒரு தலை, கரெக்டாக பிரம்மா சொன்ன மாதிரியே இரு தலை உள்ள மாடு. கௌதம முனிவரை கூப்பிட்டு இந்த மாட்டை ஒரு வலம் சுற்றி வா, உனக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாரத முனிவர் சொல்றாரு. நாரத முனியோட பேச்சை மீறாம கௌதம முனிவரும் சுற்றி வரும் பொழுது நாரத முனிவர் வந்து பிரம்மாவை பார்த்து சொல்றாரு, பாருங்க கௌதம முனிவர் தான் நீங்க சொன்னதை வந்து செஞ்சிருக்கிறாரு, இரண்டு தலை உள்ள பசு வந்து சுத்தி இருக்கிறாரு, அவருக்கு வந்து அகலியை கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னோடனே பிரம்மாவும் அவரோட வாக்கை மீறாம, அவர் சொன்ன வாக்கை மீறாம கௌதம முனிவருக்கு வந்து அகலியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இது முடிஞ்ச பிறகுதான் தேவர்கள்லாம் வந்து உலகத்தை சுத்திட்டு வராங்க. வந்து பார்க்கும்போது கௌதம முனிவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எல்லா தேவர்களும் ஒத்துக்கிறாங்க, சரி கல்யாணம் ஆயிடுச்சு, நீ அகலியை நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தேவேந்திரனுக்கு மட்டும் ஒரு வக்கரமான ஒரு எண்ணம். என்ன எண்ணம்னா, நம்ம அகலியை எப்படியாச்சும் அடையணும், எப்படியாச்சும் அவவோட வந்து நம்ம வந்து புணரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வக்கிரமான எண்ணம். அதன் காரணமாக என்ன செய்கிறாருன்னா, விடியற்கு முன்னாடியே கோழி கூவுற மாதிரி கூவுறாரு. கூவும் பொழுது கௌதம முனிவர் வந்து காலையில் வந்து எல்லாரும் அந்த முனிவரெல்லாம் வந்து ஆத்தங்கரையில் போயிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியும்ல. அப்படி கோழி கூவணுன்னா சரி நேரம் ஆயிடுச்சாட்ட அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகும்பொழுது தேவேந்திரன் வந்து கௌதம முனிவராக மாறி அந்த கை அகலியையோட புணர்றாரு. புணர்ந்துட்டு இருக்கு புணர்ந்து முடிஞ்ச பிறகு கௌதம முனிவர் வந்து வெளியே வந்து பார்க்கும்பொழுது இன்னும் விடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குடிலுக்கு வந்து வரும்பொழுது தேவேந்திரன் வந்து எலி வடிவமாக மாறி வெளியே போகும் பொழுது கௌதம முனிவருக்கு வந்து ஞான திருஷ்டியில் தெரிஞ்சிருது, வந்தது வந்து இந்திரன் தான் அப்படின்னு சொன்னோடனே அகலியைக்கு சாபம் கொடுத்துறாரு, கல்லாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்திரனுக்கு வந்து நிறைய சாபம் கொடுத்துறாரு. அகலியை வந்து கேட்குறேன், எனக்கு தெரியாம தான் இது நடந்தது, இதுக்கு சாபம் மோச்சனம் சொல்லணும்னு இந்த வழியாக வந்து ராமபிரான் வருவார், அவர் வந்து பாதம் பட்ட பிறகுதான் உனக்கு வந்து சாப மோச்சனம் பெறுவாய் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் வந்து இந்திரனுக்கு நிறைய சாபம் ஏற்பட்டதா, இதனால் இந்த சாபத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு இந்த சுவேத விநாயகரை கையில் எடுத்துக்கிட்டு பூலோகத்தில் உள்ள அனைத்து சிவதலத்துக்கும் வராரு. அப்படி கடைசியாக இந்த சிவதலத்துக்கு வரும் பொழுது சுவேத விநாயகர் வந்து அவருடைய தந்தையாகி எம்பெருமான் ஈசன்ட்டு சொல்லிடுறாரு, நான் இந்த தலத்திலேயே இருக்கிறேன், அதனால் வந்து ஏதாச்சும் வழிவகை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே எம்பெருமான் ஈசன் வந்து சிறிய சிறுவனாக இந்திரன் முன்னாடி தோன்றாரு. அப்படி தோன்றும் பொழுது இந்திரன் வந்து என்ன செய்கிறாருன்னா, நான் வந்து போய் சிவபெருமானை வழிபட்டு வரேன், அதுக்கு இந்த பெட்டி வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நீ கையில் வச்சிருப்பா, நான் உள்ளே போய் வணங்கிட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவன்கிட்ட வந்து அந்த பெட்டியை கொடுத்துட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வரக்குள்ளேயே சிவன் சிறுவனாக வந்த சிவன் வந்து கொடி மரத்துக்கு கீழேயே அந்த பெட்டியை வச்சுறாரு. அந்த பெட்டிக்குள்ளே தான் வந்து சுவேத விநாயகர் வந்து இருக்கிறாரு. அப்படி வச்சுட்டு மறைஞ்சிறாரு சிவன். தேவேந்திரன் உள்ளே போயிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது ஒரே அதிர்ச்சி, என்னடா சிறுவனையும் காணா அந்த பெட்டியை காணா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பெட்டியானது பெட்டிக்குள்ளே பெட்டி வந்து கொடிமரத்துக்கு கீழே இருக்கிறத பார்த்தோன்னே ஒரே அதிர்ச்சி. சரி எப்படியாச்சும் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை போட்டு அசைக்கிறாரு. ஆனால் அசைக்க முடியல, சுத்தமாக அசைக்க முடியல. சரி அந்த ஐராவதம் அவரோட வாகனம் இருக்குதுல்ல, அதை வச்சு நம்ம எப்படியாச்சும் இழுத்துட்டு போயிடலாம் தேவலோகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை கட்டி இழுத்து பார்க்குறாரு. பெட்டி அசையவே இல்லை. அப்புறம் வந்து விநாயகர் வந்து ஒரு அசுதி மூலமாக சொல்கிறாரு, வருடம் முழுவதும் என்னை வழிபட்டு என்ன ஒரு புண்ணியம் கிடைக்குமோ விநாயகர் சதுர்த்தி அன்று நீ வழிபடுற அந்த ஒரு நாள் அந்த புண்ணியம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால தான் இன்றளவும் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று திருவலஞ்சுழியில் உள்ள முரு பிள்ளையாரை வந்து இந்திரன் வந்து வணங்குவதாக ஒரு வரலாறு உண்டு. இப்படி ஒரு அழகான ஒரு வரலாறு திருவலஞ்சுழியில் உள்ள விநாயகருக்கு.
ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோ வீடியோக்கள் வேணும்னா நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் போடுங்க. அப்படியே இந்த பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு நூறு லைக்குக்கு போகலாம். பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் likes ரீச் பண்ணலாம் இன்றைக்கி. வீடியோ லேக் ஆகிற மாதிரி தெரியுது. லேக் ஆகுதோ? பார்த்துட்டு இருக்க அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணிட்டீங்களா? Super super. அப்படியே எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்மீகம் பற்றி தகவல் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ லேக் ஆகுதா? வீடியோ வந்து அப்படியே லேக் ஆகி லேக் ஆகி வருதா? இல்லை, ஓகே ஓகே ஓகே. அதே மாதிரி இந்த கோயிலை வந்து இன்னொன்று வந்து பொங்கிய காவேரின்னு சொல்லுவோம். காவேரி வந்து அகத்திய மாமுனிவர் வந்து கமண்டத்தில் கமண்டலத்தில் அடைச்சி கொண்டு போகிறாரு வட இந்தியாவுக்கு. சரி, எப்படியாச்சும் தமிழ்நாட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் முறையிடும் பொழுது காக்கா வடிவத்தில் போய் அந்த கமண்டலத்தை வந்து தட்டி விடுறாரு. அந்த காவேரி பொங்கி அப்படியே வந்து நம்ம சோழ நாட்டை வந்து அடையுது. அடையும் பொழுது இங்குள்ள சோழ மன்னன் போய் அந்த வணங்கிட்டு பார்க்கும் பொழுது அந்த காவேரி தாய் வந்து இங்குள்ள வலஞ்சுழிநாதரை, அதாவது ஈஸ்வரனை வணங்கி வலதுபுறம் வலதுபுறமாக சுற்றி பூமிக்குள்ளே போகுது. அதுக்கப்புறம் தண்ணி வந்து மேலே எலும்பி வரவே இல்லை, இந்த கோயிலுக்குள்ளேயே போகுது. போகும்போது அதை பார்த்த அரசருக்கு வந்து என்னடா காவேரி தாய் வந்தவ நாடு முழுவதும் பரவாமல் இந்த கோயிலுக்குள்ளேயே போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அருகில் உள்ள கொட்டையூர் அப்படின்னு ஒரு ஊருக்கு அங்கே வந்து கோடீஸ்வரர் திருக்கோயில் வந்து ஹேரண்ட மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த மகரிஷியை அழைச்சி கேட்கும் பொழுது அவர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு சிவனை வேண்டும் பொழுது சிவன் என்ன சொல்கிறாருன்னா, முனிவரோ இல்லை மன்னரோ யாராச்சும் ஒருத்தங்க வந்து அந்த துவாரத்தை போய் அடைச்சிங்கன்னா காவேரி ம மறுபடியும் மேலெழும்பி சோழ நாடு ஃபுல்லாக பரவும் அப்படிங்கிறாங்க. மகரிஷி வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து மக்களுக்கு நீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் அதை வந்து அடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகரிஷி வந்து அந்த துளையில் போயிட்டு தன்னுள் ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கப்புறம் காவேரி பொங்கி மேலே வருது. அதை வந்து மேல காவேரி அப்படின்னு ஒரு ஊர். அந்த காவேரி பொங்கி சோழ நாட்டை வந்து பரவியதாக சொல்லப்படுகிறது. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியாம்மா? நானா மணி என்ன ஆகுது? மணி இப்போ தானே பன்னெண்டே கால் ஆகுது. இப்போ என்ன சாப்பாடு? நம்ம கொஞ்சம் காலை உணவு சாப்பிட்டாச்சு, இன்னும் மதிய உணவுக்கு லேட் ஆகும். பார்க்குற அனைவரும் அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஆன்மீகம் பற்றிய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் நிறையா இருக்குது, போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. வாங்க ஹண்ட்ரட் likes போடலாம். பார்க்குறீங்க அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பார்க்குறீங்க அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஹண்ட்ரட் likes போகலாம். அப்படியே ஆன்மீகம் பற்றிய வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய வீடியோக்கள் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ லைட்டாக வீடியோ லேக் ஆகுது ஒரு சில இடத்துல. ஓகே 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 அப்படின்னா கட் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக போகிறேன். ஃபோன் ஹேங் ஆகுதுன்னு நினைக்கிறேன். Bye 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 bye.